அமெரிக்க குடியரசுத் தலைவர் ஆகிறதுக்கு முன்னாடி டொனால்டு ட்ரம்ப் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவருடைய பரப்புரையில் நாங்கள் புதிதாக ஒரு கிரிப்டோ கரன்சி உருவாக்க போகிறோம், அந்த கிரிப்டோ கரன்சிக்காக ஒரு ப்ராஜெக்ட் திட்டம் வந்து நடந்துகிட்டு இருக்குது, அதில் வந்துட்டு இப்போ ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும், பதிவு பண்ணணும்னா பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதற்கு முன்னராகவே கூட எலான் மஸ்க் என்று சொல்லக்கூடிய அமெரிக்க அந்த தொழிலதிபர் வந்து அவர்களுடைய தொழிலுக்கு வந்துட்டு வரக்கூடிய முதலீடாக இருக்கட்டும், அதே நேரத்தில் சில பொருள்களையும் சேவைகளையும் வழங்கக்கூடியதுக்கும் கூட கட்டணங்களையும் கூட நாங்கள் கிரிப்டோ கரன்சியில் வாங்கிக்கிறோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. நம்ம ஊரில் பெரும்பான்மையானவருக்கு கிரிப்டோ கரன்சி அப்படின்னு சொன்னாலே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிட்காயின் தானே அப்படின்னு தான் கேட்பாங்க. எப்படி நம்ம வந்து வனஸ்பதி அப்படிங்கிற பொருளை வந்து டால்டா அப்படிங்கிற அந்த நிறுவனத்துடைய பேரையே வந்து அடையாளப்படுத்துகிறோமோ, ஃபோட்டோ காப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த படி எடுக்கிறத வந்துட்டு ஜெராக்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்துடைய நம்ம வந்துட்டு அடையாளப்படுத்தி வச்சுருக்கோமோ, நம்ம வந்து கிரிப்டோ கரன்சி அப்படிங்கிறதையும் பிட்காயின் அப்படிங்கிறதையும் அடையாளப்படுத்தி வச்சுருக்கோம். பிட்காயின் அப்படிங்கிறது மட்டுமே கிரிப்டோ கரன்சி இல்லை, bitcoin one of the crypto currencies. அப்படிப்பட்ட கிரிப்டோ கரன்சி எக்ஸ்சேஞ்சில் ஒருத்தன் வந்து ரெண்டாயிரம் கோடி ரூபாயை வந்துட்டு நைட்டோட நைட்டாக சுருட்டிட்டு போயிட்டான். அதனடா புதுசாக கிரிப்டோ கரன்சி எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை பற்றி தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். வணக்கம், இது Abi's Channel. காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. அந்த மெம்பர்ஷிப் வெறும் இருபத்தொன்பது ரூபாய். இருபத்தொன்பது ரூபாய் அப்படிங்கிறது இங்கே ஒரு ரெண்டு மூணு டீ குடிச்சிங்கன்னா அது வந்துட்டு ஒரு மாதத்தில் காலி ஆயிரும். அந்த சார்ஜுக்கு நம்ம ஒரு மெம்பர்ஷிப் கொடுக்குறோம். இந்த மெம்பர்ஷிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவு எஃபர்ட் போட்டு வீடியோஸ் போடுறதுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு அன்பளிப்பாக தான் இதை பார்க்குறோம். இதனால் ஸ்பெஷலான பெனிஃபிட்ஸ்னு சொல்லிட்டு ஸ்டாக் டிப்ஸ் கொடுக்குறது அந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டோம். ஏன்னா நம்ம செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்ட் இல்லை, அதனால் அதை கொடுக்கறது இல்லை. இது வந்து உங்களுக்கு நம்மளுடைய காணொலி பிடித்திருந்தால் நமக்கு உதவணும் அப்படின்னு நினச்சா, ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினச்சா இருக்கக்கூடிய ஒரு மெம்பர்ஷிப். இதில் நீங்கள் இணைஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஜாயின் அப்படிங்கிற அந்த பட்டனை கிளிக் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் உங்களுடைய கணக்குலேருந்து இருபத்தொம்பது ரூபாய் எடுக்கப்படும். எந்த மாதமும் நீங்கள் கேன்சல் பண்ணிக்கலாம், எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து பங்குகளை வாங்கி விற்கிறதுக்கு பங்குச்சந்தைகள் இருக்கின்றன, அது நமக்கு தெரியும். முன்னாடி பார்த்தீங்கன்னா கொல்கட்டாவில், மெட்ராஸில் தனித்தனி ஏரியாக்களில் கூட தனித்தனி எக்ஸ்சேஞ்சஸ் இருந்தது. இப்போ நமக்கு பரவலாக தெரிந்தது வந்து national stock exchange, Bombay stock exchange. அதே போல் கமாடிட்டி எக்ஸ்சேஞ்சஸும் நமக்கு தெரியும். பல பெயர் பெற்ற கமாடிட்டி எக்ஸ்சேஞ்சஸ் இந்தியாவில் இருக்குது. Multi commodity exchange of India M C X, national commodity and derivatives exchange அப்படின்னு சொல்லிட்டு என்எஸ் என்சிடிஎக்ஸ் அப்படின்னு ஒரு exchange, national multi commodity exchange N M C அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ்சேஞ்ச். இத்தனை எக்ஸ்சேஞ்சஸ் வந்து கமாடிட்டி என்று சொல்லக்கூடிய இந்த பொருள்களை வாங்கி விற்கிறதுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய எக்ஸ்சேஞ்சஸாக இருக்குது. இதை தாண்டி இந்தியன் எனர்ஜி எக்ஸ்சேஞ்சுங்கிற பங்கை பற்றி நமக்கு தெரியும். அந்த பங்குமே அதுக்கு இருக்கக்கூடிய நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச், அதாவது கரன்சி, அதாவது பவரை வந்துட்டு கரண்ட் வாங்கி விற்கக்கூடிய டிரான்சாக்ஷன் செய்துக்கு அதற்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு எக்ஸ்சேஞ்ச் தான் இந்தியன் எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச். ஸோ இது மாதிரி பல விஷயங்களுக்காக பல எக்ஸ்சேஞ்சஸ் இருக்கிற மாதிரி இன்னொரு ஒரு சந்தை கிரிப்டோ கரன்சிஸையும் வாங்கி விற்கிறதுக்காக இருக்கும். அதுதான் கிரிப்டோ கரன்சி எக்ஸ்சேஞ்ச். ஆனால் இந்த கிரிப்டோ கரன்சி எக்ஸ்சேஞ்சில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிரிப்டோ கரன்சியை வாங்கி விற்கிறதுக்காக மட்டும் இல்லாமல் தாம் வச்சிருக்கக்கூடிய கிரிப்டோ கரன்சியை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஒரு இடமாகவும் அது இருக்கிறது. சரி, கிரிப்டோ கரன்சின்னு சொல்கிற அதை எதுக்கு நம்ம ஸ்டாக் மாதிரி வாங்கி வைக்கணும், பொருள்கள் மாதிரி வாங்கி வைக்கணும், பவர் மாதிரி வாங்கி வைக்கணும்? ஆக்சுவலாக பார்த்தா அதுக்கு பேங்க் தானே இருக்கணும். நம்மளுடைய பணத்தை கொண்டு போய் அங்கே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும், வேணா யூஸ் பண்ணிக்கலாம், அது மாதிரி தானே இருக்கணும். அதுக்கு எதுக்கு எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்.
ஆக்சுவலாக பணம்ங்கிறது என்ன? கரன்சி அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை மட்டும்தான். ஏன்னா இப்போ நான் வந்துட்டு இந்த பணத்தை நான் உங்கள்கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை, எதன் மீதான நம்பிக்கையாக அது இருக்கக்கூடும்? இந்தியன் கரன்சியில் நான் வந்துட்டு உங்களுக்கு பேமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான நம்பிக்கை என்ன? அதற்கு பின்னாடி ஒரு அரசாங்கம் இருக்கிறது, அதற்கு பின்னாடி ஒரு எக்கானமி இருக்குது, அந்த நாட்டுக்கு வந்து ஒரு ஜிடிபி இருக்குது. அதன் மூலமாக தான் உங்களுக்கு இந்த பணத்தின் மீதான நம்பிக்கை வருது. ஒவ்வொரு இந்திய நோட்லையுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் I promise to pay the bearer the sum of the actual, அந்த என்ன அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட் அப்படின்னு சொல்லி ஆர்பிஐனுடைய கவர்னர் கையெழுத்து போட்டிருப்பார். அந்த ஆர்பிஐனுடைய கவர்னர் தான் இந்த இந்திய நாட்டினுடைய கரன்சி மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு முக்கியமான புள்ளி. இப்போ கிரிப்டோ கரன்சி அப்படிங்கிறது வந்துட்டு இதனுடைய டிஜிட்டல் ஃபார்ம், ஒரு கரன்சியினுடைய டிஜிட்டல் ஃபார்ம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எக்ஸாக்டாக அதே மாதிரி கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னால் அது ஒரு டீசென்ட்ரலைஸ்ட் கரன்சி. நம்ம நினைக்கிற மாதிரி ஒரே ஒரு கிரிப்டோ கரன்சி மட்டும் இல்லாமல் பிட்காயின், எத்தீரியம், ரிப்பிள் இது மாதிரி நிறைய கிரிப்டோ கரன்சிஸ் உருவாகி இருக்கு. சரி, இதெல்லாம் உருவாகி இருக்கு அப்படின்னு சொன்னால் இதற்கு அடிப்படை என்ன, இதற்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் நாடுகள் கிடையாது, எக்கானமி கிடையாது, வெறும் ட்ரஸ்ட்டை வச்சு மட்டுமே இது நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். சரி, இதனால் என்ன லாபம்? இன்னைக்கு தேதி கரன்சியை நம்ம எப்படி கையாளுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து உங்களுக்கு ஒரு பேமெண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு இந்தியாவில் ஒரு வங்கியில் ஒரு கணக்கு இருக்கணும், உங்களுக்கு ஒரு வங்கியில் ஒரு கணக்கு இருக்கணும். நான் உங்களுக்கு பணம் அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் வாங்குறதுக்கு என்னுடைய கணக்கில் பணம் இருக்க வேண்டும். அப்படிங்கும்போது நான் அந்த டிரான்சாக்ஷன் அனுப்பும்போது உங்களுடைய வங்கி என்னுடைய வங்கி கிட்ட கேட்கும், பணம் இருக்கிறதா அப்படின்னு கேட்கும். என்னுடைய வங்கி வந்து பணம் இருக்குன்னு சொன்னால் தான் ரெண்டு பேருக்கும் உண்டான நம்பிக்கையை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது அந்த ரெண்டு பேங்க்கும். அதையும் தாண்டி சென்ட்ரலைஸ்டாக தலையில் உட்காந்துருக்கிறது யார் அப்படின்னு சொன்னால் ஆர்பிஐ. ஒவ்வொரு ஃபைனான்சியல் டிரான்சாக்ஷனையும் வந்துட்டு கண்காணித்து அதுக்கு உண்டான எல்லா வேலையும் செய்யக்கூடிய முக்கியமான வேலையாக இருக்கிறது ஆர்பிஐ. அதனால தான் அந்த பணத்தில் கையெழுத்து போட்டிருக்கிறது ஆர்பிஐனுடைய கவர்னராக இருக்கிறார். இப்போ கிரிப்டோ கரன்சிக்கும் இந்த கரன்சிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு டீசென்ட்ரலைஸ்ட் கரன்சி, நம்ம வச்சுக்கிறது சென்ட்ரலைஸ்ட் கரன்சி. ஏன்னா ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு மைய புள்ளியில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்கக்கூடிய ஆர்பிஐ வங்கி, மைய வங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நாட்டில் ஆர்பிஐ, மற்ற நாட்டில் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் பேங்க்ஸ், ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு சென்ட்ரல் பேங்க் இருக்கும். அவங்க அதை வந்துட்டு கட்டுப்படுத்திட்டு இருக்காங்க. அப்படி கட்டுப்படுத்தாமல் ஒரு மைய புள்ளி இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு கரன்சி தான் கிரிப்டோ கரன்சி. அதாவது கிரிப்டோ அப்படின்னாலே மறைவாக இருப்பது அப்படின்னு அர்த்தம். இப்போ இதில் எந்த விதமான பேங்க்கும் கிடையாது, எந்த விதமான கமிஷனும் கிடையாது. அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம இந்தியாவுக்குள்ளே மட்டும் பார்க்காமல் உலக அளவில் கூட இந்த டிரான்சாக்ஷன் நடந்தால் எந்த வங்கிக்குமே கமிஷன் கொடுக்க வேண்டாம், செலவு மிக குறைவாக ஆகும். அப்படிங்கும்போது எல்லாருமே அதை விருப்பப்படுவாங்க. ஆனால் அதை வந்துட்டு இப்போ நம்ம நடத்தும் போது, இப்போ முன்னாடி பார்த்தோம் சென்ட்ரலைஸ் கரன்சியில் நான் அனுப்புகிறேன்னு சொன்னால் யாராவது ஒருத்தர் பணம் இருக்கா இல்லையான்னு பார்த்து சொல்லுவாங்க இல்லையா? இங்கே யார் பார்த்து சொல்கிறது? ஒருத்தர் மட்டும் இல்லாமல் சில வங்கிகள் மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் அதை வந்து சரிபார்த்து சொல்ல முடியும். அப்படிங்கிற நேரம் வரும்போது தான் டீசென்ட்ரலைசேஷன் அப்படின்னு ஆகுது. சரி, அப்போ இது யார் வேணாலும் பார்த்து சொல்லுவாங்கன்னா எப்படி ஃப்ரீயாக பார்த்து சொல்லுவாங்களா அப்படின்னா அதற்கு ஒரு சின்ன ஊதியம் தரப்படும். அது வந்து அந்த எந்த கிரிப்டோ கரன்சியை பார்த்து சொல்கிறாங்களோ அதற்கு வந்துட்டு ஒரு ஒரு சின்ன அளவில் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த சின்ன அளவை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா அந்த கிரிப்டோ கரன்சியை நீங்கள் வாங்கிக்கலாம். பரவாயில்ல, இந்த வேலை நல்லா இருக்கே, இதை கூட நான் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சா அது அவ்வளவு எளிதான வேலை இல்லை. இந்த மாதிரி கிரிப்டோ கரன்சி டிரான்சாக்ஷனை சரிபார்த்து சொல்லக்கூடிய வேலைக்கு பெயர் மைனிங் அப்படின்னு பேர். அதாவது சுரங்கம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, சுரங்கத்தை தோண்டி அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறதுக்கு இப்போ பெரிய ஒரு சுரங்கத்தை தோண்டோம்னா கொஞ்சோண்டு தங்கம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிரான்சாக்ஷனை நம்ம வந்துட்டு சரிபார்த்து கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் சின்னது கிடைக்கும். ஆனால் சுரங்கத்தை தோன்றது எவ்வளவு கடினமான வேலையோ அதே அளவு கடினமான வேலை இந்த டிரான்சாக்ஷனை சரிபார்த்து கொடுக்கறது. அதற்கு நம்மளுடைய பவரும் மனித மூளை மட்டும் பத்தாது, ஹை கம்ப்யூட்டிங் பவர், நம்ம வச்சிருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் மாதிரி இல்லாமல் சூப்பர் கம்ப்யூட்டர் ரேஞ்சுக்கு நிறைய கம்ப்யூட்டிங் பவர் இருக்கக்கூடிய ஒரு கம்ப்யூட்டர் தேவை. அதை ரன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஹெவியான ஒரு எலக்ட்ரிசிட்டியும் வேண்டும். அந்த மாதிரி வாங்கி நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட கிரிப்டோ கரன்சினுடைய சாஃப்ட்வேரையோ இல்லை ஒரு சென்ட்ரலைஸ் சாஃப்ட்வேரோ இல்லாட்டி ப்ரௌசர்லேயோ மூலமாக கூட அந்த டிரான்சாக்ஷனை நீங்கள் பார்த்து சரி பார்த்து ஆமாம் இந்த வேலெட்னே நீங்கள் போகுது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் கூட அந்த வேலெட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பணம் யாரிடமிருந்து யாரிடம் போகுது அப்படிங்கிறத யாராலையுமே பார்க்க முடியாது. அந்த டிரான்சாக்ஷனை மட்டும் சரிபார்த்து சொல்ல முடியும். இப்படி சரிபார்த்து சொல்லப்பட்ட ஒரு டிரான்சாக்ஷனுக்கு அந்த இதுக்கு பேர் பிளாக் அப்படின்னு பேர். இந்த ஒவ்வொரு பிளாக்கும் ஒவ்வொரு கணக்கும் பார்த்தீங்கன்னா பல வகைகளில் சேர்ந்து சேர்ந்து ஒரு செயின், அதாவது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி வர்றதுக்கு பேர் தான் பிளாக் செயின். இந்த பிளாக் செயின் டெக்னாலஜி அப்படிங்கிறதுக்கு அடிப்படையாக வச்சு தான் இந்த கிரிப்டோ கரன்சி எல்லாமே உருவாக்கப்பட்டிருக்கிறது. பிட்காயின், எத்தீரியம், ரிப்பிள் எல்லாமே. இது மாதிரி ஃபைனான்சியல் டிரான்சாக்ஷன், கிரிப்டோ கரன்சி தொடர்பான ஃபைனான்சியல் டிரான்சாக்ஷனை பார்த்து அப்ரூவ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எதற்காக ஹை கம்ப்யூட்டிங் பவர் வேணும்னா அதில் காம்ப்ளெக்ஸ் மேத்தமெட்டிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். மிகவும் சால்வ் பண்ணக்கூடிய, மனித மூளையினால் சால்வ் பண்ணக்கூடிய கடினமான இதை வந்துட்டு சால்வ் பண்ணால் தான் அந்த டிரான்சாக்ஷன் அப்ரூவ் பண்ண முடியும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஹை பவர் கம்ப்யூட்டிங் தேவை. அதை வாங்கி வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பணம் கிடைக்கும். சரி, இப்போ இந்த பணம்லாம் கிடைச்சிருச்சு, இது எல்லாமே ஓகே. பட் எக்ஸ்சேஞ்சில் இங்கே என்ன வேலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபிசிக்கல் கரன்சியை நம்ம பர்ஸில் கூட வச்சுட்டு போயிடலாம் இல்லையா, அதற்கு பேர் வாலெட் அப்படின்னு பேர். அப்படி இந்த க கிரிப்டோ கரன்சி அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு டிஜிட்டல் ஃபார்மில் இருக்கிறதுனால இதை நம்ம பர்ஸில் வச்சுக்க முடியாது. ஒரு அக்கௌண்ட் மாதிரி ஒரு கம்ப்யூட்டரைஸ்டு ஒரு ஒரு சாஃப்ட்வேரில் வைக்கணும். அதற்கு பேர் வாலெட் அப்படின்னு பேர், டிஜிட்டல் வாலெட். இந்த டிஜிட்டல் வாலெட்டை கொடுக்க போகிறவங்க தான் வந்துட்டு அந்த கிரிப்டோ கரன்சி எக்ஸ்சேஞ்சஸ்ஸு. அந்த எக்ஸ்சேஞ்சஸில் ஒன்று தான் வசீரெக்ஸ்.